நீ எனக்கு செய்த உதவியையும் கொடுத்த ஆதரவையும் என்றென்றைக்கு மறக்க மாட்டேன். எங்கள் இருவருடைய அன்பு காணிக்கையாக இதை அங்கீகரிக்க வேண்டும்.
யாருக்கு வேண்டும் இந்த கைக்கூலி? கேவலம் இந்த பணத்தையும் காசையும் பார்த்து மயங்கி நீங்கள் தான் அறிவை இழந்து அடிமையாகி விட்டீர்கள் என்றால் என்னையுமா அப்படி அற்பத்தனமாக நினைத்து விட்டீர்கள்? இந்த பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டால் இரவும் பகலும் உங்களுக்காக நான் பாடுபட்டேன். என்னுடைய தூய்மையான சேவைக்கு நீங்கள் கொடுக்கும் கூலியா இது? என்னை அவ்வளவு கேவலமாகவா எடை போட்டு விட்டீர்கள்? நாடோடி கூட்டத்திலே பிறந்திருந்தாலும் நான் நாணயமாக வாழ்பவன், மானத்துக்கு மதிப்பு கொடுப்பவன். உங்களைப் போல காசுக்காக நான் மனசாட்சி அடகு வைக்க மாட்டேன். ரூபா, நீ உண்மை தெரியாமல் பேசுகிறாய். நான் சொல்வதை கேள். பேசாதே, உனக்கு பேச யோகியதை கிடையாது. ஒரு பெண்ணுடைய வாழ்வை நாசப்படுத்திய மோசக்காரினி, ஒரு அபலையின் நம்பிக்கையை நிர்மூலமாக்கிய நயவஞ்சகினி. என் சந்தோஷத்தை கொள்ளையடித்து என் சுகத்துக்கு சமாதி கட்டி என்னை நடைப்பிணமாக ஆக்கி வைத்திருக்கிறாயே, போதாது? என் எதிர்காலத்தை இருட்டாக்கி என் இதயத்தை தூள் தூளாக உடைத்தறிந்தாயே, போதாது? உன்னுடைய இன்பத்திற்காக நீ என்னைத்தானா பழிவாங்க வேண்டும்? நானும் ஒரு பெண் தானே. உனக்கு இருக்கும் உணர்ச்சி எனக்கு இருக்காதா? மனதுக்கு பிடித்த வாலிபரோட வாழ்க்கை நடத்த எனக்கு மட்டும் உரிமை இல்லையே? அம்மா, நீ பணக்காரி. நீ நினைத்தால் உன்னை மாலையிட எத்தனையோ பேர் காத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் எனக்கு இவர்தான் உயிர், இவர்தான் உலகம். வானமே இடிந்து விழுந்தாலும் என்னை இவர் கைவிட மாட்டார் என்று ஆசையோடு காத்திருந்தேன். என்னுடைய களங்கம் இல்லாத அன்பையெல்லாம் இவர் காலடியிலேயே அர்ப்பணம் செய்திருந்தேன். என் எண்ணத்திலே மண்ணை வாரி போட்டு விட்டாயே, இது நியாயமா? இவர் சந்தோஷத்துக்காக நான் எவ்வளவு பாடுபட்டிருப்பேன் தெரியுமா? இவர் சஞ்சலத்தை போக்க நான் எப்படியெல்லாம் துடித்திருப்பேன் தெரியுமா? அவர் அடிபட்டு ஸ்மரணை இல்லாமல் கிடந்த போது அவர் பிழைப்பதற்காக இரவும் பகலும் ஒரு நிமிஷம் கூட கண்மூடாமல் அவர் பக்கத்திலேயே உட்கார்ந்து அவருக்கு பணிவிடை செய்து அவரை காப்பாற்றியதெல்லாம் எதற்காக? உயிரோடு அவரை உன்னிடம் பறிகொடுக்கவா? என் ஆசையை கசக்கி எறிந்து என் எண்ணத்தை வேரோடு வெட்டி முறித்தாயே, நீ மட்டும் சந்தோஷமாக வாழ முடியுமா? மனம் குமரி நான் சிந்தும் கண்ணீர் உன்னை சும்மா விடுமா? என் வயிறெறிவதைப் போல் நீயும் எரிந்து நாசமாக போய்விட மாட்டாயா? ரூபா.